இன்று ஒரு மாமனிதரின் நினைவு நாள். அவர்தான் அன்பறியா பிள்ளைகளின் அப்பா என்று அழைக்கப்படும் பி. சாமுவேல் அண்ணன் என்பவர். 1952ஆம் ஆண்டு துவக்கம். அதுவரை இந்தியாவில் விடுமுறை வேதாகம பள்ளி என்று ஒன்று நடந்ததே கிடையாது. முதன் முதலாக ஒரு நண்பர் வட்டத்தை உருவாக்கி தமிழகத்திலும் மற்றும் பிற மாநிலங்களிலும் இவ்வரிய வேதாகம பள்ளியை ஆரம்பித்து ஆயிரக்கணக்கான இளம் நெஞ்சங்களின் பிஞ்சு மனதில் கிறிஸ்துவை விதைக்க காரணமானவர் அண்ணன் பி. சாமுவேல் அவர்கள். பெத்தேல் வேதாகம பள்ளி, பெத்தேல் சிறுவர் பராமரிப்பு மையங்கள், பெத்தேல் மருத்துவமனை, பெத்தேல் மெட்ரிகுலேஷன், பெத்தேல் தொழில் பயிற்சி மையம், பெத்தேல் அச்சுக்கூடம், பெத்தேல் விவசாய பண்ணை என பல்வேறு கிளை நிறுவனங்களை கொண்ட பெத்தேல் விசுவாச ஐக்கியம் என்னும் மாபெரும் கூட்டமைப்பு உருவாக தேவனால் பயன்படுத்தப்பட்டவர் அண்ணன் பி. சாமுவேல் அவர்கள். நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு உருவாவதற்கும் அதன் அறைகூவல் பத்திரிகை வெளியிடப்படுவதற்கும் காரணமானவர். கர்ஜிக்கும் சிங்கமாக சந்தியா கூட்டங்கள் நடத்தி ஆயிரம் ஆயிரம் பேரை கிறிஸ்துவுக்குள் நடத்தியவர். உடைந்த உள்ளங்களை கட்டும் அன்பு கனிந்த வார்த்தைகளுக்கு சொந்தக்காரர். இயேசு கிறிஸ்துவின் சீடராக, குழந்தைகளின் நேசராக, ஒப்பற்ற தலைவராக, தலைவர்களை உருவாக்கும் தலைவராக, தரிசனங்களை செயல்படுத்துபவராக, ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கும் பாரம் மிகுந்தவராக, காட்சிக்கு எளியவராக, செயலில் வீரராக, அன்பிலும் நடக்கையிலும் மாதிரியாக, விசுவாசத்தில் உயர்ந்தவராக, மிஷினரி சகாப்தமாக வாழ்ந்த இவ்வரிய மனிதருள் மாணிக்கம் நம்மிடையே வாழ்ந்தவர் என்பது நமக்கு சிறப்பையும் நற்செய்தி பணியில் நமக்கு ஆர்வத்தையும் அல்லவா தருகின்றது. இவர் வாழ்ந்தவர் மட்டுமல்ல, இன்றும் அநேகம் ஆயிரம் உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருப்பவர். அன்பரே, நம் வாழ்விற்கு பின்பும் நம் செயலால் மக்கள் வாழ முடியுமா என்று சோதித்து பார்ப்போம். ஊழியத்தில் கிடைக்கும் ஊதியம் கொஞ்சமாயிருந்தாலும் அது தேவ கரத்தினின்று வருவது. எனவே குறைவின்றி போஷிப்பார் என்று பி. சாமுவேல் அண்ணன் கூறிய வார்த்தைகள். ஆண்டவரே, செயல்படும் அன்புடையவனாக என்னை மாற்றி பிறருக்கு பயன்பட உதவி செய்தருளும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.